மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இங்கே தெய்வம் வலப்பட்டு கிடக்கு. இங்க இருக்கிற பில்லி சூனியத்தை எடுக்கிற வரைக்கும் இந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்குங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
நம்பூதிரி ஐயா, இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் மாற்றுன்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். அது என்னன்னு யோசிங்க. அந்த மாற்று என்னன்னு நிச்சயமா உங்களால கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அதுக்காக தான் உங்களை கனக துர்கா இங்க வர வச்சிருக்கான்னு தோணுது.
நம்பூதிரியே நம்மளால முடியாதுன்னு களைச்சு போயிட்டான். இவ என்ன விடாம அந்த ஆளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கா?
துர்காம்மா, இங்க இருக்கிற தீயதை அகற்றணும்னா அது சாதாரண காரியமே இல்ல. சூரனை ஒரு விலங்கினத்தோட பிணத்துக்குள்ள அமானுஷ்யத்தையும் சேர்த்து புதைச்சிருக்காங்க. அது ஒரு கன்னி வெடி மாதிரிமா. எப்படி கன்னி வெடியை வச்சா அதை வச்சவங்களாலேயே எடுக்க முடியாதோ, அதே மாதிரி இந்த செய்வினையை செஞ்சவங்களால கூட ஒரு யுகத்துக்கு அதை எடுக்கவே முடியாது. அது அத்தனை கொடூரமானதா இருக்கும்.
நம்பூதிரி ஐயா, அப்படி சொல்லி இதை நம்ம விட்டுறக்கூடாது. இந்த செய்வினையையும் எடுக்க நிச்சயம் ஏதாவது ஒரு வழி இருக்கும். நீங்க தான் அது என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கான வழியை காட்டணும்.
துர்கா, நம்பூதிரி தான் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அவருக்கு நெருக்கடி கொடுக்கற?
துர்கா, கொஞ்சம் அமைதியா இரு.
துர்கா, நம்பூதிரி சொல்றபடி கேளு.
சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். கருட பட்சி விழுந்து செத்து போச்சு. அந்த பால் கெட்டு போனதை வச்சு இந்த கோவிலுக்கு சக்தியே இல்லை. எப்படி ஒரு முடிவுக்கு நாம வர முடியும்? எல்லாத்துக்கும் செகண்ட் ஒப்பீனியன் ஒன்று இருக்கும்ல. வேற யாராவது ஒரு சாமியார் கூட்டிட்டு வந்து நாம காட்டுவோம். நீங்க என்னப்பா சொல்றீங்க? ஐயோ, உணர்ச்சி வசப்பட்டு நாம ஏதாவது ஐடியா கொடுத்துட்டோமோ?
இங்க பாரு, இப்ப நீ சொன்ன உடனே எனக்கு ஒருத்தர் ஞாபகத்துக்கு வர்றாரு. தாயி, இந்த கலியுகத்துல இந்த மாதிரி செய்வினைகளை வைக்க சில துஷ்டமனம் படைச்சவங்க மனுஷ உருவத்துல இருக்கிறது மாதிரி அதை முறிக்கக்கூடிய அஷ்டமா சித்துக்களும் கைவரம் பெற்ற அபூர்வ சக்தி படைச்ச ஒரு சில பேரும் அத்தி பூத்தது போல இருக்காங்க.
அப்படி இருக்கிறவங்கள இனம் காண்றது மட்டும்தான் ரொம்ப கஷ்டம். ஆனா தெய்வாதீனமா ஆந்திர தேசத்துல கோதாவரி நதிக்கரை ஓரம் வாழ்ந்துகிட்டு இருக்க சித்தேஸ்வர ஐயாவை பத்தின ஞாபகம் வந்துருச்சு. அவரோட தீர சூர காரியங்களை பத்தி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கம்மா. ஆனா அவங்கள தொடர்பு கொள்றதும் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒத்து போறதும் நமக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தா தாமா கிடைக்கும். துர்காம்மா, எனக்கு சித்தேஸ்வர ஐயாவை பத்தின யோசனை வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் நீதாம்மா. மாற்றுன்னு ஒண்ணு இருக்குன்னு நீ திரும்ப திரும்ப சொல்லி என் ஆள் மனசுக்குள்ள கூட்டி போய் அவரை பத்தின ஞாபகத்தை வர வச்சுட்ட. தம்பி, உனக்கு நன்றிப்பா.
பரவாயில்ல சாமி.
அப்படின்னா நாம உடனே அவரை தொடர்பு கொண்டு பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லிடலாமே.
இல்ல துர்காம்மா, சித்தேஸ்வர ஐயாங்கிறவரு ஒரு காட்டாறு மாதிரி. அவர் எப்போ எங்கே இருப்பார்னு யாருக்குமே தெரியாது.